ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, அன்பார்ந்த கன்னி லக்ன அன்பர்களுக்கு பதினோரு நாட்களுக்கான பலனை பார்ப்போம். சந்திரன் நட்சத்திர ரீதியாக அன்றாடம் ஜூன் இருபது முதல் ஜூன் முப்பது வரைக்கும் கடக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகள் எந்தெந்த பாவங்களை தொடர்பு கொள்ளுகிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த பலன்களை நம்ம பார்க்க இருக்கோம். அதுபோக சிறப்பாக செவ்வாய் கிரகமானது நமக்கு எட்டாம் இடத்துல மேஷராசியில பரணி நட்சத்திரத்துல பத்தொன்பதாம் தேதி மாறுகிறார். அவரும் வந்து இந்த பதினோரு நாட்களும் சுக்கிரனை போல செயல்படுவார். எட்டுல இருக்கிற செவ்வாய் சுக்கிரனை போல செயல்படுறதுனால நமக்கு பண நெருக்கடி மற்றும் பண சேமிப்பு வகைகள், வரவேண்டிய பணம் வராத நெருக்கடி, கடன் உபாதைகள் இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை சுக்கிரன் மூலமாக செவ்வாய் வலியுறுத்துகிறார். பட் பத்தாம் இடத்துல மூணு கிரகங்கள் இருக்கிறது சிறப்பு. சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க எல்லாமே வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறது. அதுவும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. ராகு ஏழாம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கியிருக்காங்க. இவையெல்லாம் மேன்மைகள் தரக்கூடிய நல்ல அமைப்பு. குருவும் நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதும் சனி ஆறாம் வீட்டில் இருக்கிறதும் சிறப்பு. இப்போ ஜூன் இருபதாம் தேதி வியாழக்கிழமை அனுஷ நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம். நமக்கு லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி இருக்கார். அவர் வந்து குருவை போல செயல்படுவார். குரு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால வேலையில் சில மாற்றங்கள், ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்சு, இன்டர்னல் சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல அமைப்பில் இருக்கும். அதே போல் வேலை சார்ந்து இந்த மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், வளர்ச்சிகள் இருக்கும். மூளை உழைப்பு சார்ந்து இருப்பவர்களுக்கு நன்மைகள் தரும். உற்பத்தி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு சற்று மந்தமாக இருக்கும். இது சாயந்தரம் வியாழக்கிழமை ஆறு மணி ஒன்பது நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரம் மறுநாள் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்கு. அப்போ இருபத்தி ஒன்று ஜூன் வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு புதனுடைய கேட்டை நட்சத்திரம் செயல்படுகிறது. நம்ம லக்னத்துக்கு மூணாம் வீட்டில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரமாக செயல்படுகிற காரணத்தினால், புதன் வந்து நமக்கு பத்தாம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற காரணத்தினாலையும், அந்த புதன் என்ற நட்சத்திராதிபதி ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி ஏழாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினாலும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் டக்கஃபார்னு சொல்கிறது, ஒரு முக்கால்வாசி நடந்துருச்சு, ஒரு கால்வாசி நடக்கலை அப்படின்ற ஒரு அதிருப்தி. இது வந்து கஸ்டமர்கிட்டையும் நம்மள்கிட்ட டீல் பண்ணுறவங்ககிட்டையும் வரக்கூடிய டிலே, இந்த மாதிரி விஷயங்களை செய்யுது. இருந்த போதிலும் தொழிலை கெடுக்காது, தொழிலுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல நன்மைகள் நடக்கும். அதில் வந்து வளர்ச்சிகள் வந்து நன்றாக இருக்கும். இந்த லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரம் முடிஞ்சு கேதுனுடைய நட்சத்திரம் தொடங்குது. அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு பதினெட்டு, சனிக்கிழமை சாயந்தரம் அஞ்சு ஐம்பத்தி நாலு வரைக்கும் அந்த மூல நட்சத்திரம் செயல்படும். தனுசு ராசியில் கேதுனுடைய நட்சத்திரம். இந்த டைமில் வந்து நமக்கு உற்பத்தி சார்ந்த துறைகள் அவ்வளவு சிறப்படையாது. அதே நேரத்தில் சிந்தனை, கலைகள் இது சார்ந்த இது செயல்பாடுகள் வந்து நல்லா வரும். அந்த மாதிரி லைனில் இருக்கவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு மந்தமான நிலை காணப்படும். ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் ஜூன் இருபத்தி மூணு பூராட நட்சத்திரம். தனுசு ராசியில் சந்திரன் பூராடத்துக்கு மாறிடுறாரு. ம சாயந்தரம் அஞ்சு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதனால் இந்த காலகட்டத்திலையும் நமக்கு தொழில் பலம் அதிகரிக்கும், வளர்ச்சிகள் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். நமக்கு தொழிலில் வந்து ஏதாவது மாற்றி செய்யலாமான்ற யோசனைகள் இருக்கும். புதிய நபர்கள் வழிகாட்டுவார்கள். அது மாதிரியான வாய்ப்புகளால் நன்மைகள் நடக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மூணு மூணு நிமிஷத்துக்கு உத்திராட நட்சத்திரம் தொடங்குகிறது. திங்கட்கிழமை மாலை மூணு ஐம்பத்தி மூணு வரைக்கும் உத்திராட நட்சத்திரம் இருக்கிறது. சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரனோடையும் புதனோடையும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அரசு வழி ஆதாயங்கள், வளர்ச்சிகள், ப்ரொமோஷன், இடமாற்றங்கள் இதெல்லாம் சாதகமான முறையில் நமக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக எடுத்துக்கலாம். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை ஜூன் இருபத்தஞ்சு திருவோண நட்சத்திரம் மதியம் ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இதில் வந்து நமக்கு குழந்தைகள் நலம், குடும்ப குதூகலம் மற்றும் என்டர்டெயின்மெண்ட்டு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறது, இது மாதிரி மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இது இருக்கும். மதியம் ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கு மேலே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம் தொடங்குகிறது. மறுநாள் ஒரு மணி நாலு நிமிஷம் வரைக்கும் புதன்கிழமை வரைக்கும் அந்த அவிட்ட நட்சத்திரம். இது இந்த காலகட்டத்தில் தான் நம்ம எட்டில் இருக்கிற செவ்வாய் வேலை செய்யும். அதனால் வேலை சார்ந்த நன்மைகள் செய்யக்கூடிய அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்து கொஞ்சம் கோபதாபங்கள், பிரச்சனைகளை கொடுக்கும். அது சகோதர வழி, கணவன் மனைவி வழி பேச்சுவார்த்தைகளில் வரக்கூடிய விபரீதங்களை குறிக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இருபத்தி ஆறு ஜூன் புதன்கிழமை வந்து மதியம் ஒரு மணி நாலு நிமிஷத்திற்கு ராகுனுடைய சதய நட்சத்திரம். சந்திரன் கும்பராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. ராகு நமக்கு ஏழாம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். புதன் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சிறப்பான நாள், நல்லா இருக்கும். தொழில் பலம் அதிகரிக்கும், மதிப்பு கௌரவம் கூடும், புதிய நபர்களால் ஆதாயம் கிடைக்கும், புதிய யுக்திகளை கையாண்டு டெவலப் ஆவீங்க. அடுத்த நாள் பூரட்டாதி நட்சத்திரம்.
அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் முடிஞ்சு சதயம் முடிஞ்சு பூரட்டாதி நட்சத்திரம் பதினோரு முப்பத்தாறு மணிக்கு வியாழக்கிழமை, மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் பத்து பத்து வரைக்கும் இருக்குது. அதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கார். இப்போ சனியும் சந்திரனையும் சேர்க்கை பலனை தருகிறார்கள். குரு வந்து நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்காங்க. அதனால் வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நன்மை இல்லை, உற்பத்தி சாராத தொழிலுக்கு நன்மைகள் கிடைக்கும். உறவுகள் நன்றாக இருக்கும். உறவுகள் எதிர்பார்த்த நிறைவுகள் கிடைக்கும். புது வகையான உறவுகள்னாலே மன திருப்திகள், மன மகிழ்ச்சி நடக்கும். குலதெய்வ கோயில், முன்னோர்கள் ஆசீர்வாதம் மற்றும் நமக்கு பூர்வீக சொத்து, இப்போ உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி படிக்கிறது, இது இந்த இது மாதிரி ட்ரஸ்ட்டில் வேலை பார்க்குறது, பேங்கிங் செக்டாரில் வேலை பார்க்குறது, நிதி நிறுவனங்களில் வேலை பார்க்குறது, டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்க்குறது, இவங்களுக்கெல்லாம் சிறப்பை தரும். போதனா மார்க்கம்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் தொழில் மற்றும் இன்ஸ்டிடியூஷன் நடத்துகிறவங்களுக்கு நன்மைகளை தரும். அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரம், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணி பத்து நிமிஷத்திற்கு தொடங்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் உள்ள சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறத காட்டுது. அந்த சனி பகவான் நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்னைக்கு வேலைக்கு சிறப்பாக இருக்கும், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். அதனால் நமக்கு குடும்ப உறவுகளில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருக்கும். கணவன் மனைவி உறவுகளை ஈகோவை விட்டுறணும். மற்றபடி தொழிலுக்கு நன்றாக இருக்கும், பண வரவுக்கும் சிறப்பாக இருக்கும், நல்ல நாளாக இருக்கும். வேலை சார்ந்த மாற்றங்களுக்கும் சில பேருக்கு அது சாதகமாக அமையும். அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் எட்டு நாற்பத்தொம்பது மணிக்கு அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிஞ்சு ரேவதி நட்சத்திரம் தொடங்குகிறது. ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். அதே ரேவதி நட்சத்திரத்தில் தான் ராகு பயணிச்சுட்டு இருக்காரு. இப்போ இந்த ராகுவும் சந்திரனும் சேர்ந்துடுறாங்க ஏழாம் வீட்டில். அதனால் புதிய நபர்கள் சந்திப்பு, அதன் மூலம் வரக்கூடிய ஆதாயம், வளர்ச்சிகள் இதெல்லாம் நல்லா இருக்கும். பழைய நண்பர்கள் மூலமும் சில உதவிகள் கிடைக்கும். தொழில் பலம் அதிகரிக்கும். நல்ல புதிய பாதையில் தொழில் பலத்தை கூட்டி டெவலப் பண்ணுறதுக்கு சாதகமாக நல்ல நாளாக அமைகிறது. இந்த ரேவதி நட்சத்திரமானது ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை இருக்குது. அதுக்கு பிறகு இரு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வந்து அஸ்வினி நட்சத்திரம் தொடங்குகிறது. அஸ்வினி என்பது கேதுனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு லக்னத்திலே இருக்கிறதுனால நம்மளுக்கு இன்னைக்கு மன நிறைவை தரும். இருந்த போதிலும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சில சில நடுக்கங்களையும் ரிஸ்கான த வேலைகளில் வந்து சில பயத்தையும் கொடுக்கும். அதனால் புது முயற்சிகளை அவாய்ட் பண்ணிக்கிட்டு நார்மல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறது இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். பதினோரு நாட்களுக்கும் நம்ம சந்திரன் மூலமாக பலனை பார்த்தோம். செவ்வாய் கிரகம் எட்டில் இருக்கிறதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. பருவ வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலரும் அவங்களுடைய கம்யூனிகேஷன் மற்றும் அவங்களுடைய நடவடிக்கைகளில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அதனால் செவ்வாய் சுக்கிரன் என்பது சில விமர்சனங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நமக்கு அசம்பாவிதங்களை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளணும். எட்டாம் இடம் என்பது எதிர்பாராத சில விபத்து, தடை, தோல்வி ஆகிய விஷயங்களை கொண்டது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.